மீன்பிடி திருவிழா.
நீ சிரிச்சு ஆட உக்கார வந்துட்டே.
மீன் நிறையா கிடக்கு. புறா மீனா?
பெருசு கையில குத்துது, கையில சொருகுறாடி, கையெல்லாம் போட்டு தள்ளுறாளுங்க.
கிளாம்பு சுத்துதா? ஓ, கிளாம்பு குத்துதா? முள்ளு முள்ளு.
முள்ளெல்லாம் கிடையாது உள்ள. இந்த பெருமீன் பிடிக்கையில
ஏ, இந்த இதில் பாரியா எவ்வளோ முண்டுது பாரியா, இங்கே பாரியா.
ஏய் இந்த இருக்கே மாமா
ஆ, அந்த இந்த இருக்குடா, இந்த இருக்குடா.
அது ஒரு கருப்பு பெருசா ஒன்று கிடந்துச்சு.
அது கிளத்தப்பு கிளத்தையா தான் இருக்கேன்.
கிளத்தையா? என்னென்ன மீன் இருக்குது? அது ஜிலேபி.
பார்த்துல பயமா இருக்கு அவரை கையை வைக்கையில
ஏன் இல்லை கிடைக்கவா செய்யும்?
பயந்து கிடக்கு.
கிடைக்காதல்ல.
அப்போ அந்த பக்கெட் தூக்கி போடுங்க. எங்க அங்கிட்டு உள்ளதான் வரட்டிங்க கொண்டாட்டம்.
அங்கிட்டலாம் இல்லையா? ஏ என்னப்பா அங்கிட்டும் துள்ளு தான்ப்பா செய்யுது.
அங்கிட்டுலாம் ஒன்றும் இல்லை மாமா. அது
அந்த பாரு, அந்த சின்ன அதெல்லாம் பெருசு பெருசாக துள்ளு தானே.
அதெல்லாம் பொடிசு சச்சு. ஏன் தப்பு என் தவறு தவறு அந்த இங்கே வந்துருச்சே சர்ச்சைன்னா அது கிளத்தையாது.
எங்க அது பிடிச்சி வெளியில் போடு.
ஐயோ இந்த ஒன்று நடக்கு,
சும்மா பிடிச்சி போ, பிடிப்பா பயம் இல்லை.
பயமா இருப்பா.
அவன் பாரு எவ்வளோ அசால்ட்டாக பிடிக்கிறான் பாரு.
மாமா வாங்க மாமா.
அட இருங்க, வரேங்க, இருங்க.
மீன் பிடிப்பியா?
பிடிக்குமா?
ஏய் இறங்கியா.
சட்டையை கழட்டி
பிடிக்கலாம்னு ஒரு ஆசை.
ஏ மாமா இறங்கு மாமா.
பிடிச்சா? காமி காமி மீனை காமி, மீனை காமி.
ஏய் வாணே, நிறையா மீன் கிடக்குங்க வாணே.
கையில சொருகிட்டா.
ம், ஓகே ஓகே.
ஏய் ஆமையா அடியா இந்த மீன் முரட்டு இந்த.
கையில் சொல்லுதா? ஐயா
ஏ ஐயோ ஏ குடத்தைய பொத்துட்டாயா,
பானை
ம்,
குடத்தைய பொத்துட்டா, இறங்கிருச்சு.
பானை நினைச்சிச்சா இல்லையா? பானை நினைச்சிருச்சா?
ம் அதுதான் மாமாவை போய் இல்லை இந்த வரைக்கும் கிளத்த.
ஏ அந்த அந்த கிழத்த மீனை பிடிச்சி வெளியில் போடுறா.
கிளத்த ஒரு கிளத்தைய கொண்டு அங்கிட்டு குளத்துல ஒட்டி போட்டேன்.
ஆ,
இன்னும் ஒரு ரெண்டு குளத்தையும் ஒன்றும் கிடக்கு.
சும்மா அந்த கரையிலேருந்து இந்த பக்கம் இப்போ எட்டி எறிடா போதும்.
அப்போ தண்ணி கட்டி
ஏ ஜெஸ்ஸி, ஏ
அந்த மீனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல.
மாமா பையன் எடுத்துக்கிட்டாங்க.
ஏ என்னப்பா குட்டி குட்டி மீனா இவ்வளோ மீன் கிடக்கு?
ஏய் சரியான எது குட்டி, இந்த குட்டி போட்டு போகுது.
ஆ
அப்பு
இந்த குட்டி மண்ணுக்குள்ளே போய் அப்புறம் மறுபடியும் குசுறு வந்துடும்டா.
அப்பு இறங்கு அப்பு. அப்பு
சட்டையை மட்டும் கழட்டி போட்டு வாடி,
சசி இறங்குமா?
ஆ
சும்மா கழட்டி போட்டு வானே.
அப்பு
சட்டையை கழட்டணுமா என்ன?
நிறையா கிடக்கு மீன்.
கழட்டு கழட்டு.
அப்பு நான் அள்ளி தண்ணி அள்ளி அந்த ஊற்றுங்க.
ஏ
ஏய் சட்டையை கழட்டு, சட்டையை கழட்டா கொஞ்சம் தெரியும்.
சட்டை கட்டிருப்ப சட்டை நாரி போகும்.
சட்டை வாசம் அடிக்கும். அப்புறம் பம்ப் செட்டு போட்டு பருத்திக்கு தண்ணி பாய்ச்சுறோம்.
ஏ துவைச்சிக்கலாம்.
அங்கிட்டு முள்ளுல மச்சான், அங்கிட்டு முள்ளுல கிடக்கு.
ஆ இல்லை அது வெறும் சர்ச்சுன்னு, அது
தண்ணியெல்லாம் காலியானவுடனே மீனை பிடிக்கிறோம்.
அப்படியா?
இதுதான் வலையா?
வெறும் சர்ச்சு.
அந்த பக்கம் தான்.
சட்டையை கழட்டு.
அது சட்டையெல்லாம் வேணாம்.
அங்கிட்டுலாம் ஒண்ணு
நான் சொல்கிறேன், சட்டை மீன் நாஸ்தி ஆயிரும்.
நீ என்னையும் சேர்த்து வீடியோ ஸ்டேட்டஸ் போட்டு என்ன?
ஆ சரி, ரைட்டு, இறங்கு இறங்கு இறங்கு. ம் ஆ ஆ இறங்கு இறங்கு, பார்த்து இறங்கு.
ஆ.
வெறும் எல்லாம் வராது.
கையில் நல்லா ஏற்றி கட்டிக்கோ. ஆ பார்த்து முல்ல முல்ல. ஆ புடி. ஏ நீ ரொம்ப குட்டி குட்டி மீனாக எடுக்கிற.
ஏய் மாமா ஏ ஓட்டல் ஓட்டியா பானையில.
ஏ அது அந்த ஒரு மீன் கீழே விழுந்துருச்சு. அந்த பானைக்கு பக்கத்தில் கீழே விழுந்துருச்சு. ஓடுது ஓடுது.
ஏய்
திடீர்னு முள்ளுது பாத்துல.
பிடிப்பா ஏதாவது ஒன்று. எங்க ஏதாவது ஒரு மீனை பிடிச்சிருவாப்பா நீ.
பாப்பேன் இது.
ஆமா அப்பு
சென்னையிலிருந்து வந்திருக்கிறார் கலைவாணன்.
ஆரோக்கியராஜ் ஐயம்பட்டி.
ஒரு மீனை பிடிச்சிருவாப்பா.
அப்பு தண்ணியை நீ ஊத்துறப்ப
அது
ஆ
தண்ணி கொஞ்சம் கலக்கினா தான் சரியா இருக்கும்.
திடீர்னு முள்ளுது.
முன்னதுல புடி டக்குன்னு கையை வச்சு. ஏ நீ தண்ணி ஊற்றும் போது மீன் போயிடாம அந்த வருது பாரு, அந்த வருது பாரு, அதெல்லாம் பிடிக்கலாம்.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் டெஸ்ட் ரொம்ப டெஸ்ட்.
பெரிய மீனை பிடிச்சாலே போதும்டா பெரிய.
எங்க இப்போ போட்டு அமுக்குறப்ப
பயமா இருக்குப்பா.
ஏ
ஏ வேணா வேணா ஆடுது பாது கையில.
என்னப்பா என்ன கையை கீழே விட்டு பயமா?
கையில குத்திக்கிறான்.
ஏ மீன் இன்னும் கடிக்க வச்சு அது கடிக்காது. இது இது என்ன சுறா மீனா?
கையில தான் ஓர மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா டக்கு நம்மளால பிடிச்சிக்கலாம்.
கையில் குத்துதுடா நீ ஒரு குத்து.
ஏ இது சுறா மீன்லாம் இல்லைப்பா, அதான் கடிக்காதுப்பா.
நீ வேற கையில் பிடிச்சோன்னா மண்டே வாழை ஒரு சொல்ல சொல்லுது, கையில் அப்படியே நான் ரெண்டு பக்கம் குத்தி விட்டுருது.
மாமா நான் என்ன சொல்லிட்டேன்? பெரிய பையில எடுத்து வச்சேன்னா இத்தனை தூக்கிட்டு வரியா?
அந்த முள்ளு தானேப்பா குத்தும்.
எங்கே வெங்க வாங்கிட்டு வந்தாங்களா?
பெரிய பையில எடுத்து வச்சேன்னா இத்தனை காலம் எதுல இப்போ முழுனா பிடிக்கிறத?
இந்தா இப்போ நான் இப்போ கொண்டு வந்துருக்கல, இந்தா மேலே இருக்க ஒரு பாக்கெட்டு.
எங்கே
பேக்கெட் இருக்கா? அப்போ அந்த பேக்கெட் எடுங்க.
தண்ணி அள்ளி காலி விட்டுருது.
நான் சரி.
ஒரு மீனா
புடிங்க அமுக்குண்ணா, ஒரு அமுக்கு அப்படியே சேத்தோட அமுக்குண்ணா, கீழே தரையோட அமுக்குண்ணா,
ஏ எங்கேயா பக்கெட்டு?
இதான் கிடைச்சா.
ஏ எத்தனை பக்கெட் எடுத்து வந்தியா?
என்ன என்ன இருக்கு?
அமுக்குண்ணா அமுக்குண்ணா, அப்படியா இங்கிட்டு வா, அப்படியா மண்ணோட அமுக்கு, மண்ணோட அமுக்கு.
தண்ணி அள்ளி கரையா தருமியா? உங்க தண்ணியில் பிடிக்க முடியாது.
அப்படி பிடிச்சா பிடிக்க முடியாது.
ஏய் தண்ணி அள்ளி கரையா தருமியா?
பக்கெட்டு பெரிய பக்கெட் எடுத்து வச்சோன்னா நீங்க
சசி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாப்புல, அதனால நான் அந்த சின்ன தண்ணி அள்ளி ஊற்றுறதுக்கா அதே எடுத்து வந்தேன்.
என்ன மாமா?
ஆ அதை அமுக்கு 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 அமுக்கு.
அதான் தண்ணியில் பிடிக்க முடியாதுப்பா. என்ன பிடிப்பேன்?
கையில் ஓடுதியா?
பிடிக்கிறான்.
கையில் ஓடுதியா?
அங்கே கொண்டு வை கரை.
பிடிக்க முடியல பார்த்தல.
ஏ அந்த அந்த ஓரத்தில் பிடிப்பா ஒன்றாவது.
கிளத்த ஒன்று நிற்கிது.
ஏய் புடிண்ணே, ஒரு மீனை பிடிச்சி காமிண்ணே.
அப்படி துள்ளுது பாருல.
அப்படியே இல்லை சேத்தோட சேர்த்து அமுக்கு, அப்படியே கீழே தரையோட சேர்த்து அமுக்கு.
அப்போ மூடி தரங்க.
முடி வந்து காமிக்கவா?
கட்டிங் போடலை குடிக்க. ம்
போதுமா?
ம்
போங்க போங்க, போயிட்டு முடிங்க.
தண்ணியை கரையா
அள்ளி ஊற்றணுமாமா?
டைம் ஆச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது.
மாமா
அப்புறம் இருட்டாயிரும்.
அங்கெல்லாம் ஊற்றணும் மாமா, எட்டுங்க சைடில் ஊற்றணும் மாமா. சைடு
ஏன் சித்தப்பா சித்தப்பா அந்த குரத்த மீன் இருக்குல்ல, இருக்கா இல்லையா? உழுவு மீன் சொல்லுவாங்கல்ல.
அப்படி ஊற்றுங்க பாங்கிட்டு
அமுக்குப்பா. ஏ அந்த செடியில் மேலே தூக்கி போடு.
ஊற்றுப்பா, எப்படி ஊற்றுங்கப்பா?
ஆனால் தண்ணி நல்லா க்ளீனாக இருந்துச்சு.
தண்ணி வரலன்னா தப்பு பிடிக்கணும்.
புடிடா
ஆமா
அமுக்குண்ணே.
ஆசைதான்ப்பா, ஒரு நாள் பிடிச்சிடலாம்னு.
ஆ
ஒரு நாள் பிடிக்கலாம்னு எனக்கு ஆசைதான்.
ஆ புடி இப்படி விட்டுறாத.
குடிக்கார குடிக்கார இல்லையா?
ஆனால் இவ்வளவு தண்ணியிலேயே நீ உன்னால் பிடிக்க முடியல. நீ எப்படி நீ முழங்கால மட்டும் தண்ணியில் எப்படி பிடிப்ப?
அந்த உள்ள.
ஒரு புடிய ஒரு பிடி அப்படியே அமுக்குண்ணே, சேத்தோட அமுக்குண்ணே.
கையில ஓட்டுடா.
அப்படி தான் அமுக்குவாங்க அதை. ஆ அந்த அந்த முன்னாடி ஒன்று இருக்காரு.
இது என்ன லைட்டா ஒன்று கிடக்கு.
அதான் அதான் மச்சான், அதான் மச்சான் பெருசு.
தள்ளி விடு, தள்ளி விடு, அப்படி தள்ளி விடு.
பெரிய சிலேபி.
பெரிய ம் இந்த அப்படியே பக்கெட்ல வச்சு அமுக்குங்க இல்லைண்ணா.
அதான் பெரிய சிலேபி. இது பெருசு. இதாருங்க.
ஆ அப்படி தாண்டா.
உள்ள கிடக்கா?
இதெல்லாம்
ஆ கையை உள்ள விடு, கை இப்போ இப்போ விடு, இப்போ பிடி.
கையை அப்படியே உள்ள. ஏய் விட்றா. என்ன குச்சியில?
என்னடா
பெருசுடா, பெரிய சிலேபி இது.
டே என்னடா பக்கெட் வச்சு அமுக்கடியில? ஏ அப்படி பிடிக்க முடியாதுண்ணா, சேத்தோட அமுக்கு அப்படியே.
இரு வரேன். இப்போ கிளப்ப பாரு, கிளப்ப சூப்பராக இருக்கு. வரி வரி அது லாம்பா இருக்கு, உடம்பு ஃபுல்லாக இருக்கு.
அங்கே ஒன்று நடக்கேன்டா.
அந்த அந்த முன்னாடி கல்யாணம் வேக்கு முன்னாடி ஒன்று இருக்காரு, வேக்குக்கு நேரம் முன்னாடி ஒன்று இருக்காரு. போ, வேக்கு நேரம் முன்னாடி துள்ளு பாரு.
அங்கே ஒன்று கிடக்கேன்டா.
இந்த இங்கே ஒன்று கிடக்குப்பா, பார்த்துட்டேன்பா.
ஏன் கிளத்து கிளத்தையா?
ஏ அது ஏப்பா பயப்படுறியா அதை?
கிளப்பேனா?
அது ஒரு மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
அது
இது ஒரு மீனா இருக்குடா.
எங்க?
ஏய் என்ன அது? இது ஒரு மீனா இருக்குடா.
ஏ அப்படியே போட்டாடியா.
இங்கே கொண்டா கொண்டா கொண்டா, வித்தியாசமாக இருக்கு, கொண்டா
என்ன இது ரெக்க கையில ஒரு மாடலா இருக்கு.
ரெக்கெல்லாம் வித்தியாசம் இருக்கு.
இங்கே கொண்டா,
ஏய் பிளேட் மாதிரி இருக்கியா?
நம்ம சிலேப்பிலே சிலேப்பிலே சிலேப்பி இருக்குல்ல, பெரிய சிலேப்பி மாதிரி இருக்குடா.
இங்கே கொண்டடா,
இது சிலேப்பின்னு சொல்கிறேன்.
இங்கே கொண்டா, இங்கே கொண்டா, இங்கே கொண்டா, இங்கே கொண்டா.
அது என்னது?
ஏ இது என்னடா இது மர்மமான மீனாக இருக்குது?
வித்தியாசமான மீனா இருக்குடா.
பனையேறி கண்டையா இருக்குல்ல அது, பனையேறி கண்டையா இருக்கும்.
ஆ
அதான் உடம்புலாம் முள்ளா இருக்குடா.
பனையா இருக்கண்டையா? இது வரைக்கும் நான் அந்த மீனை பார்த்ததே இல்லையாப்பா.
பக்கெட் வர வர
இது வரியா திமிக்கல சுறா மாதிரியே இருக்கு.
ஏ திமிங்கலம் மாதிரி இருக்குடா.
ஏய் பனைமரத்தில் ஏறுற மாதிரியே இருப்பாரு, பனைமரத்தில் ஏறுற மாதிரியே ஏறும்.
ஆ
வவ்வால் மீனா இருக்குமாடா.
என்ன மீன் தெரியலையே அது. தண்ணி ஊற்றி அலசுனா,
ஏ தண்ணிக்குள்ள விட்டு வச்சுக்கண்டா. அதாவது
அப்பா தண்ணி
தண்ணி ஊற்றி அலசுனா பார்த்தா
செத்துற.
குறைய குறைய மாட்டிடும்.
தெரியும்.
இங்கடா நான் பிடிச்சா சொறி சொறியா இருக்குது அடியா.
பாருங்க மக்களே, இந்த மீனை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஈராப்பனே ஒரு சார் தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற்றி பார்ப்போம்.
தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற்றிடு.
நீங்கள் காதி அதுக்கு
வித்தியாசமான மீன்.
ம் அப்பு அப்பு
ஒரு பனையேறி கண்டைன்னு சொல்கிறேன்ல, அது
இங்கே பாருங்கங்க,
ஏ கெளுத்து இது மாதிரி இருக்கு, என்னமோ திருக்க மீன் மாதிரி இருக்கு பார்க்க.
சிவப்பா இருக்கா?
இந்த வலை மாதிரி கூடாதான் டக்கு டக்குன்னு பிடிச்சிடலாம்ல.
இந்த மீன் பேர் சத்தியமாக எங்களுக்கு தெரியல, மலையேறி கண்டேன்னு சொல்கிறாங்க சித்தப்பா. இந்த மீனை பாருங்கங்க.
மாமா ஆ தண்ணி இறங்கி
அப்படியே தூக்குவா?
அதுவே மேலே ரெக்கையை பிடிச்சி தூக்கு, மேலே ஒரு ரெக்கையை பிடிச்சி தூக்கு.
கரெக்டாக இருக்கியா?
புள்ளி புள்ளியாக இருக்குது.
அது வாயை பற்றியா?
எப்பாடியா பார்த்தாலே பயமாக இருக்குன்னா வாய் எப்படி இருக்குது?
ம்
ஏ இதை ஓட்ட மாதிரியா இருக்குடா, கீழே ஓட்ட மாதிரியா இருக்குடா.
ம்
இந்த மீனை எங்கேருந்துடா வந்துச்சு?
இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியலடா.
வாவ், ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ரெக்கை தூக்கிட்டு,
ஏய் அந்த மீன் எப்படி நிற்கிது வேறு.
ஹெலிகாப்டர் ரெக்கை தூக்கி மண்டையை தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கியா? ஃப்ளைட்டு என்ன பறக்க போறீங்களா மேடம்? வாய் ஆனா பெண்ணான்னு தெரியலையே அது
இதுக்குள்ள
கிடக்கு மீன் சிலேபி மீன்.
பார்க்குறக்கு.
சசி கீழே பார்த்து போதும்.
கல்யாணம் இதை பார்த்தியா இல்லையா, எப்படி இருக்குன்னு?
பார்த்தேன் பார்த்தேன்.
ஏன் இது வரைக்கும் பார்த்தே இல்லை.
நான் ஃபஸ்ட்டு பிடிக்கிறப்ப ஏதோ குச்சி தான் அமுக்கிருப்போம் நினச்சி குச்சி நினச்சிருக்கடா.
ஆ ஆ பரவாயில்ல.
சரி சரியா இருக்கு சொல்லி அப்புறம் தெரியுது மீன்.
மாமா அங்கே உடச்சு வந்துடாமா.
அய்யம்பட்டி ஊர்லேயே வித்தியாசமான மீனை ஒன்று பார்த்துருக்கீங்க.
இன்னும் அங்கிட்டு கரகட்டு
தலைவர் எங்கேயோ ஒரு பறக்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். பறப்பியா? ஏ பறக்குமா அந்த மீன்? பறக்காதுல்ல. பறக்கிற மாதிரி பொசிஷனில் இருக்கா. இந்த ஓட்டப்பந்தயத்தில் நிற்கிறப்பால அந்த மாதிரி நிற்கிது பாரு.
குழக்கம்னு இருக்குது நிற்கிது.
கொஞ்சம் பாருங்க என்ன ஹைட்டில் ரெக்கை வச்சுக்கிட்டு சூப்பராக இருக்குன்னு.
சரி இது கிளம்ப அள்ளி ஊற்றி இருங்க. நான்
அதுக்குள்ளே வச்சு பெருக்கி கிடக்கிறா அவர்.
ஏ கெளுரு கெளுரு கெளுறியா? ஏ கெளுரு ஏ கெளுரு பாது.
கெளுரு மட்டும் தனியாக பிடிங்கப்பா.
கிடக்கு அதை சொன்னாலும்
கெளுலாம் வந்து ஒரு அதிசயம்.
ஐயா கம்பை பிடிக்கிட்டு குப்பா குத்துமுறை. அது
அண்ணா கெளுத்து மீன் கிடைக்காதுண்ணா.
நீ கெளுறியா?
இது பக்கத்துலேயே வேணா, இது பக்கத்து முன்னாடியே கொடுங்க.
கழுதுல எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அது?
எழுத்தினா மீசை இருக்குங்களா?
இதுதான் கெளுத்தி. மேலே ஒரு ஷார்ப்பான முள் இருக்கும்.
மாமா
இந்த மீனை பார்த்துன்னா ரொம்ப நாளாச்சு. எப்பா அதுக்கு கீழே, அது கீழவே அடைஞ்சு கிடச்சி.
இங்கே அங்கேருந்து ஓடி போயிடும். அவள் அங்கேருந்து சேர சேர்ந்து வந்துடுவாள்.
அது ஜிலேபி மீனா?
ஏ மாமா நல்ல பக்கெட்டை வைக்கணும். அவள தள்ளி மல்லா இருந்துருவா. நல்லா இருந்தா போல போயிடும்.
சூப்பராக இருக்குது. இது என்னது?
அதுக்கு மேலே போனால் நார் அடிக்கிறா அப்படியா?
இந்த ஒரு உங்க காலத்தை ஒரு உள்ள கிடக்க மாமா.
ஏய் சசி,
உருவை ஆனால் கிடக்கு, உருவையும் கிடக்கு, கழுத்தையும் கிடக்கு.
என்னது?
போட்டா மட்டும் போதும், போட்டா மட்டும் போதுப்பா.
நிறைய இல்லை.
வேற எதுவும்
போட்ட போட்ட அப்புறம் பார்த்துக்கலாம். பக்கெட்டில் கிடக்குல. இது என்னது? பிடிங்க பிடிங்க.
பிடிக்காம இருக்கிறாமா.
அந்த அது அங்கே தான் இருக்குது, முன்னாடி தான் இருக்குது. உங்கள் கால்ட்ட, உங்கள் கால்ட்ட இருக்குது.
அது கிளத்த
பயப்பட மாட்டேங்கிறாரு.
ஆ
அவருக்கு பயந்து விட விட
உங்கள் பின்னாடி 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 அந்த கால்ட்ட, இடது கால்ட்ட இருக்குது. ஆ அமுக்கிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க.
கமுக்காங்க. என்ன தூக்கி போடுங்க வெளியில அம்மா. ஓகே
வேணாமா?
இதுதான்.
ஏ அதை போட்டானுங்க கழுத்தி.
கெளுத்திடா
வாங்கப்பா வாங்கப்பா, அப்படியே வாங்கப்பா கொஞ்சம்.
கெளுத்தி இந்தா
இதுதான் வந்து அந்த கெளுத்தைன்னு சொல்லுவாங்க.
கெளுத்திடாதே கெளுத்து.
இது கெளுத்தியா?
அப்புறம் இந்தா இது முள்ளு கொட்டியா?
இது வேணாமா? நல்லா இருக்காதா இது?
ஏன் கிழத்தனோட சாப்பிடக்கூடாது?
ஆ
அப்பா இதான்பா அந்த கெளுத்த.
மாமா இதான் மாமா கிளத்த அந்த இதுதான் இது.
ஏய் அது கண்ணு கிடையாது இருக்குமாலையா? இங்கே வாடுறா, அது கருப்பாக இருக்குது.
அதுதான் இது. ஐயா ஐயா அதுதான்ப்பா இது.
கம்மியா கம்மியா.
சாப்பிடக்கூடாதுப்பா,
அதுல வெள்ளையும் ஒன்று இருக்கு, கருப்பு ஒன்று இருக்கு.
ஏ கிளத்த மாமா அது. நீ சும்மா இருங்க, உங்களுக்கு தெரியாது.
இது சாப்பிடக்கூடாது இந்த மீன்.
இங்கே கொண்டு போய் அந்த கொள்ளையில கொட்டினேன்.
இதுதான் தடை செய்யப்பட்ட மீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாம்பு பாயா கண்டுபிடிங்க அப்படின்னு தூக்கி கொட்டினேன்.
கெளுத்தி தண்ணி விட்டு அடிச்சு பாரு, கண்ணு நிறைய இருக்குதான் கழுத்தேன்.
கிளத்த மாமா.
இந்த மீன்லாம் எப்படி நம்ம கம்மாய்க்கு வந்துச்சுன்னு தெரியல. இது ஒரு சின்ன ஒரு குட்டை. குட்டையிலேருந்து தண்ணி வந்து ரொம்ப நாள் தண்ணி கிடந்து விவசாயத்துக்காக பாய்ச்சறதுக்காக வச்சுருந்தோம்.
இந்த இன்னொன்று கிடக்கு மாமா. இந்த இன்னொன்று பெருசு கிடக்கு.
இப்போ தண்ணி எல்லாம் கம்மியானதுனால
தண்ணி அப்புறம் தண்ணி அப்புறம் பிரச்சனை. 4 பேரும் அள்ளி ஊற்றி
பாருங்க, இதுதான் அந்த கிணத்தை. ஏய் உன்னால் தரையிலேயே உன்னால் பிடிக்க முடியலையே, நீ எப்படி தண்ணியில் பிடிப்ப?
பிடிக்கவா கல்யாணம்
தூக்கி அங்கிட்டு போன வெளியில் பக்கெட்டில் போடாத அதை.
பிடிச்சா?
பிடிச்ச
லைக்
அந்த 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 பெரிய மீனை தூக்கி அங்கிட்டு வெளியில் போட்டுரு. அது வந்து தடை செய்யப்பட்டதான், சாப்பிடக்கூடாதான்.
இதா இதா.
அந்த பக்கெட்டில் கிடக்குல அந்த மீன் பெருசாக இருக்குல்ல, அதை மட்டும் பிடிச்சி போட்டு எல்லா மீனையும் தூக்கி போட்டுறாத. மற்றெல்லாம் சாப்பிட்ற மீன்.
அந்த கழுத்தையும் கொண்டு போனானே.
இங்கே
ஏ பக்கெட்டை வச்சுட்டு வாயா.
ஏ இது கெழுத்ததையா
ஏ பக்கெட்டை வச்சுட்டு போயா.
இந்த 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 இந்த
பார்த்துக்கேன், முரடா கிடக்காது.
ஏ அதை தூக்கி போட்டு பக்கெட்டை கொண்டாயா.
இது எங்கே வைக்க?
சும்மா அதை கீழே போட்டு அங்கிட்டு அந்த மண்டையை தூக்கி கீழே போட்டுவிட்டு பக்கெட்டை கொண்டாங்க.
சாப்பிடக்கூடாத மீன் 4-5 மீன் நிறையா கிடக்கு.
அண்ணா என்ன ஒரு கழுத்தை
ஏ அங்கிட்டு, ஏ அங்கிட்டு அந்த கரைக்கு அங்கிட்டு தூக்கி போடுறா. இங்கே ஏன்டா கொண்டு வர்ற?
கழுத்தி பாரு, கழுத்தி
இந்த பக்கம் பிறண்டு வரக்கூடாது. கரைக்கு அங்கிட்டு பின்னாடி போட்டு விட்டுரு. பேக்கில்
சசி
கீழே போடு ஃபஸ்ட்டு, கீழே போட்டு தூக்கி எறி வேக்கு
சசி
சும்மா தூக்கி போட்டு அங்கிட்டு போயிட்டு போகுது.
ஏ சும்மா போடுங்க. அப்போ அந்த கிளத்தை தூக்கி ஜசி
எங்கடா இங்கே இன்னொரு வாலியை தந்தோம்லையா? அங்கிட்டு விட்டு வாடா, வாலியை கொண்டாடா, நேரம்
இந்த ஒன்று நடக்கு,
விட்டு.
ஆகல, தண்ணி அடிச்சிடும், அப்புறம் பொழுது
இந்த ஒன்று நடக்கு, கிளத்தை வாயா கிடக்கு.
எப்பாடியா?
அதுக்கு ரெண்டு மூணு அடைச்சா
ஏ என்னண்ணா
கீழே போட்டுருமா?
அங்கிட்டு விட்டு வாடா.
அங்கிட்டு விட்டு எறிஞ்சிட்டு வாப்பா, தூக்கி போட்டு வாப்பா.
எரிஞ்சிட்டு வாங்க, அங்கே தூக்கி போடுங்க.
பெரிய எடுத்துருவாப்பா, எடுத்து
அங்கிட்டு
அந்த பெருசை மட்டும் தூக்கி போட்டு வாப்பா. தூக்கிட்டு பக்கெட்டை கொண்டு வா.
வாங்க, நேரம் ஆகுதுல, இருட்டுதுல.
வீட்டு போய் தான் ஒன்றும் பிடிக்க முடியாது.
இரு இரு வரேன், இரு வரேன், இரு வரேன். இல்லை சரி, அதை பெரிய மீன் மட்டும் பிடி. கொல்லையில் போடு, இப்படி கொல்லையில் போடு. அதை ஏதாவது சாப்பிட்றோம். மண்டை தலையை மட்டும் பிடி. ஆ தூக்கி போடு, பருத்தியில் போடு, பருத்தி கொல்லையில் போடு. ரைட்டு விடு, ரைட்டு விட்டுரு. அது அது அப்படியே இதாகணும் விடு. இது பாட்டு நம்பர் 1 பத்தியா? ஜிலேபி மீன். ஒரு ஜிலேபி மீன் எடு. தண்ணி அழுக்காக இருக்கனால மீன் வந்து கலராக தெரியல. எடுப்பா. இது வந்து சாக்கடை தண்ணிலாம் கிடையாது, சேறு தண்ணி தான். ஆ ஓகே, இது சூப்பராக இருக்கு, போடு.
ரெண்டு அப்படியே கொல்லை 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 சும்மா கொல்லை.
இங்கே இது வந்து இது ஒன்றாடா? எத்தனை மீன்ரா?
இதோட 4 கழுத்தையும் பிடிச்சிட்டா.
ஏய் சும்மா அப்படியே ஓரமே போடுறா.
இதில் போட்டால் கொல்லையில் இதான் இதுனா இங்கே வந்து இந்த ஏதோ இந்த திங்க பறவை திங்கும்ல ஓப்பனில் கிடக்கும்.
ஏதாவது ஆ சரி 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 சரி, அந்த உளுந்து கொள்ளையில் போடு. உளுந்து கொள்ளையில் ஏதாவது பூச்சி ஏதாவது தின்றோம், காக்கா ஏதாவது தின்றோம். தூக்கி போடு, தூக்கி போடு. ஓகே விடு. என்ன கிடக்கல மீன்?
இன்னும் மீன் நிறைய கிடக்கு. கிழத்தே இந்த 4 கிடக்கு. இன்னும் 4 கிடக்கு போல. இது என்ன மீன் தான் தெரியல.
பிடிச்சிரு பிடிச்சிரு. ஆனால் இந்த மீனை பார்க்கும்போதே வித்தியாசமாக இருக்குது. ஏரோப்ளேன் பிளேட்டில் உள்ள மாதிரியே இருக்குது.
இந்த மீன்லாம் பார்த்ததே இல்லை.
செத்த மாதிரியே கிடக்கு அப்படியே.
ஆ எங்கள் கல்யாணம் மாதிரி ஒரு மீனாக பிடிக்கலாம் மாதிரி இருக்கு. எப்போ மொட்டை பாச மொட்டை ஒரு மீனை பிடிச்சிட்டு பாச. தண்ணிக்குள்ளே கிடக்கிற மீனை தரையில் உள்ளதே பிடிக்க முடியல, எங்கிட்ட தண்ணியில்.
அதே அதான் இப்போ.
அந்த மாதிரி தண்ணியெல்லாம் இறச்சிட்டோம்னா கொஞ்சம் பிடிக்கிற ஈஸியாக இருக்கும். அது பாரு துள்ளுது பாருடா கால்ட்டைய. ஆ ஏ எங்கள் அண்ணன் பிடிச்சாப்லையா? எங்கள் அண்ணன் ஒரு மீனை பிடிச்சாரியா கரையிலேருந்து.